தமிழகத்தில் இந்து மத விரோத கருத்துக்களை தொடர்ச்சியாகவும் பேசி வருவதாக இருக்கட்டும், இந்திய இறையாண்மைக்கு எதிராக செயல்படக்கூடியதும் பயங்கரவாத அமைப்புகளுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய அமைப்புகளை நம்ம வந்து பலமுறை இங்கே பேசியிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தான் மே பதினேழு இயக்கம். இந்திய பிரிவினையை கேட்கக்கூடிய அளவுக்கு அவங்க தொடர் பிரச்சாரங்களை செய்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இயக்கத்தை ஏன் இப்போது வரைக்கும் முடக்கலை அப்படிங்கிறத நம்முடைய கேள்வி. அவர் இந்த வக்பு திருத்த சட்டத்தை வாபஸ் வாங்க வேண்டும்னு பல இடங்களில் இஸ்லாமிய அமைப்புகள் கூட்டம் கூட்டிகிட்டு போடுறாங்க. அதற்கு வாடகை பேச்சாளராக இவர்கள்லாம் போய் கலந்துக்கிறாங்க. அப்படி பேசக்கூடிய ஒரு மீட்டிங்கில் தான் என்ன சொல்கிறாருன்னா, மனித நேயத்தை வளர்ப்பது மசூதிகள், கோயில்கள் அல்ல அப்படின்னு. ம மசூதி இந்த இடங்களை எல்லாம் ஆக்கிரமிப்பதற்கு தான் மத்திய அரசு வந்து இந்த வக்பு திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கு. அதே போல் கோயில்கள் வந்து அதற்கான பட்டா இதெல்லாம் நம்ம கேட்டோம்னா சும்மா இருப்பாங்களா? கபாலீஸ்வரர் கோயில் யார் கொடுத்தாங்கன்னு கேட்டால் அவங்கள்ட்ட பதில் இருக்கா அப்படின்னு ஒரு தேவையில்லாத ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்து விரோத, இந்து மதத்தின் மீது வன்மத்தை கேட்கக்கூடிய பேச்சை திருமுருகன் காந்தி பேசியிருக்கிறார். அதை எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொன்னது போல அவர் கைது செய்யப்பட வேண்டிய ஒரு நபர், சந்தேகமே இல்லை. தமிழகத்திலே தொடர்ந்து பிரிவினைவாதத்தை ஆதரிக்கக்கூடிய பல முக்கியமான ஒரு சில விஷக்கிருமிகள் இருக்கு. அதில் இவர் ஒரு முக்கியமான விஷக்கிருமி. இவர் என்ன பேசியிருக்காருன்னா, இந்த வக்ஃப் சட்ட திருத்தம் என்பதே வந்து நில அபகரிப்புக்கான ஒரு சட்டம். இப்ப நம்ம கேள்வி என்னன்னா, இஸ்லாம் தோன்றுவதற்கு முன்பாகவே இருந்த ஆலயத்தினுடைய இடத்த வந்து வக்ஃபுக்கு சொந்தமாகனா அது எது நில அபகரிப்புக்கு யார் பண்றாங்க? இப்ப மயிலாப்பூர்ல பேயாழ்வார் என்பது கிறிஸ்து பிறப்புக்கு ஒரு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்திருக்கார். அப்ப இஸ்லாத்துக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாலேயே அந்த இடம் பேயாழ்வார் அவதரித்த கோயில் இருக்கு. ஆனா அந்த கோயில் வந்து வக்ஃப் போர்டு சொந்தமா இன்னும் இருக்கு ரெக்கார்ட்ல. எப்படி இருக்க முடியும்? அப்ப யார் நிலத்தை யார் அபகரித்தது? இதுல ஒரு வேற சொல்றாரு என்னன்னா, பாபர் மசூதி பத்தி பேசுறார். ராமருடைய ஜென்மஸ்தான் என்ற மஸ்ஜித் என்ற பெயர் வச்சிருக்காங்க, ரெக்கார்ட்ல அப்படிதான் இருந்திருக்கிறது. அந்த வி பி சிங் தான் வந்து பேரை மாத்தினார், பாபரி மஸ்ஜித் என்று அவர் தான் ஆரம்பிச்சது, அவர் தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த மாதிரி கிடையாது. அது அந்த பேரே வந்து பிரபலப்படுத்தி அவர் தான், அவருடைய அரசியல் ஆதாயத்துக்காக பண்ணார் அவர். ஆக ராமருடைய பிறந்த நிலத்தை அபகரித்தது யாரு? பாபர். அப்ப அபகரிப்புக்கு செய்தது யாரு? அதுக்கு நீங்க ஆதரவு தெரிவிக்கிறீங்களா? இப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, ஏதோ ஒரு மதுரையில வந்து ஒரு தர்கா ஒன்று இருக்கு, அந்த தர்காவுக்கு வந்து மாறவர்மன் சுந்தர பாண்டியன் வந்து நிலம் கொடுத்தாராம், அந்த நிலத்துல தர்கா இருக்கு, ஆனா அதுக்கு பத்திரம்லாம் ஒண்ணும் கிடையாது, சும்மா சொல்லிக்க வேண்டியதானே.
பயன்பாட்டில் இருக்கிறத நம்ம அப்படியே விட்டுறணும்.
ஆமா, இவங்க சொல்றாங்களா, அதுக்கு பத்திரம் ஒண்ணும் கிடையாது, வரலாறும் கிடையாது, சும்மா அவங்க சொல்லுவாங்க, நம்ம எழுதிக்கணும்.
ஆனா மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு வரலாறு இருக்கிறது, நாயன்மார்கள் பாடியிருக்கிறார்கள், தேவாரத்தில் குறிப்பிடப்பட்டு இருக்கிறது, வள்ளலார் பாடியிருக்கிறார். அப்ப இதெல்லாம் வந்து பத்திரம் இல்லாம இருக்கட்டும், ஆனால் வரலாற்று இலக்கிய சான்றுகள் லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் எல்லா கோயில்களுக்கும் கொட்டி கிடக்கிறது. இது சும்மா அப்படி சொல்றாரு அவர். இதுல பாருங்க, இதுல முக்கியமா என்ன சொல்றாருன்னா, வெள்ளைக்காரர்களை எதிர்ப்பதற்கு மசூதிகளிலிருந்து ஆயுதங்கள் கொடுக்கப்பட்டு நம்ம சுதந்திர போராட்டம் நடைபெற்றது. இதான் அவர் சொல்லக்கூடிய ஒரு கருத்து. இதை பற்றி ஒரு தெளிவான விளக்கம் சொல்லணும்னு நினைக்கிறேன். தமிழகத்திலும் கர்நாடகத்திலும் இவர் சொன்னது என்ன சொல்றாருன்னா, ரெண்டு மாநிலத்தில் மட்டும்தான், கேரளால சில இடங்கள்ல மசூதிகளிலிருந்து ஆயுதங்கள் பதுக்கி வைக்கப்பட்டு அவை வெள்ளையர்களுக்கு எதிராக போரில் பயன்படுத்தப்பட்டன. செஞ்சது யாரு? திப்பு சுல்தான். எதுக்காக செஞ்சார்? திப்புடைய வாள்ல எழுதியிருக்கு, திப்புடைய வாள் இன்னைக்கு இருக்க, போய் பார்க்கலாம். இந்த நாட்டில் உள்ள இந்துக்கள் அத்தனை பேரும் அழித்து ஒரு முஸ்லிம் சாம்ராஜ்யத்தை ஏற்படுத்த வேண்டும். அதற்கு ஆப் ஆப்கனுடைய அந்த சுல்தானுக்கு லெட்டர் போட்டிருக்காரு அவர். இதெல்லாம் மியூசியம்ல இருக்கு. அப்ப வெள்ளைக்காரன் எதிர்க்கணும், ஹிந்துக்களை அழிக்கணும், இனப்படுகொலை செய்யணும். அதற்காக எல்லா முஸ்லிம்களும் ஆயுதங்களை குவித்து வைத்தான் திப்பு என்பது வரலாற்று ஆதாரம். இதை எப்படி திருப்புறாரு பாருங்க, டிஸ்டார்ஷன். எவ்வளவு சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டதுக்காக அந்த மசூதியில ஆயுதங்கள் பதுக்கி வைக்கப்பட்டதாக ஒரு ஒரு பொய்யை சொல்கிறார். ஆகவே வரலாற்று உண்மைகளை மறைக்கிறார். இப்ப எல்லா மசூதியும் இந்த மாதிரி மனிதநேயத்தோடு இருந்தது என்று சொன்னால் இப்ப நம்ம பல கேள்வி நம்ம கேட்க முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பாகிஸ்தான் பிரிவினையின் போது லட்சக்கணக்கான சீக்கியர்களும் ஹிந்துக்களும் டெல்லி நகரத்துல வந்து அங்க பல தொடர்ந்து பெரிய கலவரம் நடக்குது. டிசம்பர் மாசத்துல உச்சக்கட்டம் அடைகிறது. லட்சக்கணக்கான சீ சீக்கியர்கள் டிசம்பர் மாசம், மார்கழி மாசம் டெல்லியில வந்து நடு ரோட்ல இருக்காங்க. அப்ப அவங்கெல்லாம் வந்து டெல்லியிலுடைய மசூதிகளில் தங்குவதற்காக, ஏன்னா லட்சக்கணக்கில் இருக்கு குருத்வாரா கோயில்லாம் தங்கியிருக்காங்க, மசூதியில் தங் தங்குவதற்காக எல்லாம் கேட்கறாங்க. எந்த மசூதியும் தங்க இடம் கொடுக்கப்படவில்லை. குடுல நடுங்கி பல ஆயிரக்கணக்கான சீக்கியர்கள் ஹிந்துக்கள் செத்து போகிறார்கள். காந்தி போய் கேட்க மறுக்கிறார். இதெல்லாம் வந்து ஃப்ரீடம் அட் மிட் நைட் என்கிற புத்தகத்துல இருக்கு, வெள்ளைக்கார எழுத்து புத்தகத்துல இருக்கு, டிராஜிக் ஸ்டோரி ஆஃப் பார்ட்டிஷன் புத்தகத்துல இருக்கு. அப்ப கோட்ஸே வந்து பல குற்றச்சாட்டுகளை காந்தி மீது வைக்கிறார். அதுல இது ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. நீங்க அந்த புத்தகத்துல எடுத்து படிச்சு பார்க்கணும். அந்த மசூதிகளிலே பாதிக்கப்பட்டு இங்க அடைக்கலம் தேடி வந்த சீக்கியர்கள் ஹிந்துக்கள் தங்க வைப்பதற்காக காந்தி ஏன் கேட்கவில்லை ஒரு கேள்வி கேட்கிறார்.
அது மாதிரி தங்கி இருந்தவங்களும் அவசர அவசரமாக வெளியே, ஏன்னா அதுக்கப்புறம் உர்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷன் வருது, அவங்க கொண்டாடணும்.
ஆமா, ஏற்கனவே சில இடங்கள்ல தங்கியிருந்து வெளியே துரத்தி விடுகிறார்கள்.
அதனால உள்ளே இருக்கிறவங்கள
இதுதான்
இராணுவமும் இந்திய இராணுவம் அவங்கள துரத்தி வெளியில தூக்கி போடுதுங்கிற செய்தியும் இருக்கு.
ஆமா இதுதான் வந்து மசூதிகள் காட்டக்கூடிய மனிதநேயம் என்பதை இந்த திருமுருகன் காந்தி தெரிஞ்சுக்கணும். வரலாற்றை எடுத்து படிச்சு பாருங்க, சும்மா வந்து வாய்க்கு வந்ததை உளராதீங்க. இது நான் சொல்லக்கூடிய அவருக்கு சொல்றேன். அதே போல எங்க ஏதாவது பெரிய வெள்ளம் வந்தா உடனே வந்து மசூதிகள்லாம் போய் தங்கலாம். கோவிட் நடந்தது, கோவிட்ல யார் உதவி பண்ணாங்க? நாடு முழுக்க எத்தனை ஆயிரக்கணக்கான கோயில்களை உதவி பண்ணாங்க.
அது நம்ம கோயில் சமயத்துல பேசியிருக்கோம். கோவிட் நடந்த சமயத்துல ஏதாவது ஒரு மசூதியில் ஏதாவது பெரிய உதவி பண்ணாங்களா நீங்க என்ன பார்த்தீங்களா?
அவங்களுக்கு நமாஸ் செய்வதற்கு இடம் வேணும், நாங்கள் கூட்டாக சேர்ந்து போயிடுவோம், அதில் வந்து நீங்கள் ரெசிஸ்ட் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் அந்த லாக்டவுன் அப்போ பல இடங்களில் பிரச்சனை பண்ணாங்கங்கிறது மட்டும் தான் நமக்கு தெரியும்.
அது மட்டும் இல்லை, இந்தோனேஷியாவில் கோவிட் அதிகமாக பாதிக்கப்பட்டு இந்தோனேஷியாவில் தப்லிகி ஜமாத் சேர்ந்தவங்களாம் டெல்லியில் வந்து தங்கியிருந்து அதில் யார் யாருக்கெல்லாம் இந்த கோவிட் பாதிப்பு வந்ததோ அந்த பாதிப்பு வந்த அத்தனை பேரையும் இந்தியா முழுக்க எல்லா மசூதிகளும் போய் தங்க வச்சாங்க. ஏன்னா ஒவ்வொரு லோக்கல் லொக்காலிட்டிலையும் இந்த கோவிட் பரவ வைக்கணும், இப்படி முயற்சி நடந்தது. நம்ம பார்த்தோம். அது பிறகு இவர் தான் போய் அங்கே பேச்சுவார்த்தை நடத்தி அந்த மாநாட்டை இது பண்ணி முடிச்சு வைக்க பெரிய முயற்சி நடந்தது. ஆகவே கோவிடை பரப்புவதிலே இவங்க இருந்தாங்க. ஆனால் எல்லா இடங்களுமே கோயில்கள் தான் மக்களுக்கு தொண்டாற்றி இருக்கிறது. பாருங்க, பங்களாதேஷ்ல பாருங்க, பெரிய பிரச்சனை அந்த கோவிட் சமயத்துல லட்சக்கணக்கான பேர் தினசரி உணவு போட்டது அந்த இஸ்கான் டெம்பிள்
அவர்களையே போட்டு அடித்தாங்க போய்.
போட்டு அடிச்சாங்க. ஆனால் அடித்த பிறகும் கூட பெரிய வெள்ளம் வந்தது பத்மா நதியில. அந்த பத்மா நதியில வெள்ளம் வந்த போது திரும்ப அதே இஸ்கான் தான் வந்து உதவிக்கரம் கொடுத்தது, இத்தனை செஞ்ச பிறகும். ஆகவே என்றைக்குமே மனிதநேயத்துக்கும் இந்து கோயில்களுக்கும் தொடர்பு இருக்கிறது. அதெல்லாம் நீங்க எங்களுக்கு ஒன்றும் பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. வரலாற்றை படியுங்கள். ஒரு செப்பேடு இருக்கு, திருப்போரூர் செப்பேடு, அதை சொல்லி நான் முடிக்கிறேன். ஏன்னா அப்படியே பெருசா போய் போயிட்டே இருக்கும். அந்த திருப்பூர் செப்பேடுல இருக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த திருப்பூரில் இருக்கக்கூடிய விவசாயிகள் எல்லாருமே வந்து விவசாயம் செய்து முடிச்ச உடனே எல்லா நெல்லையும் எடுத்து கோயிலுக்கு வரணுமா. வந்த பிறகு அந்த கிராமத்துல உள்ள அத்தனை கம்யூனிட்டி எல்லா சமுதாயத்தையும் இவங்களுக்கு, ஏன்னா ஒவ்வொருத்தர் சர்வீஸ் பண்றாங்க, இவங்களுக்கு இத்தனை மரக்கால் இத்தனை மரக்கால் அளந்து கொடுக்கணும். அளந்து கொடுத்த பிறகு மிச்சம் இருக்கிறத கோயிலேருந்து ஒரு வீட்டுக்கு எடுத்து போகலாம். யாரு? Land landlord. இப்படித்தானே இந்த திருப்போரூரிலே கோயில் மையமாக வைத்து இந்த ஈக்வி ஈக்விட்டபிள் டிஸ்ட்ரிபியூஷன், கார்ல் மார்க்ஸ் சொன்னதோட பெரிய, இதை விட பெருசு, அதை விட இது பெருசு. இப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு வாழ்க்கை முறை வந்து கோயில்களை மையப்பட்டு நம்ம நாட்டில் இருந்து இருந்திருக்கிறது. அதனால திருமுருகன் காந்தி நமக்கு இந்த மாதிரி பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. வரலாற்றை படிக்கட்டும். இது ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க சொன்னது போல தொடர்ந்து மத உணர்வை தூண்டிவிட்டு மத ரீதியான மோதலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முயற்சி ஈடுபட்டிருக்கிறார். தேச பிரிவினை வளர்க்கக்கூடிய செயலில் ஈடுபட்டிருக்கிறார். ஆகவே இவர் தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட வேண்டிய நபர். அதை மத்திய அரசு முன்னெடுக்கும் என்று எதிர்பார்த்து இந்த செய்தி நிறைவு செய்கிறேன்.